ஏன் அப்படி சொல்றீங்க சுதந்திரம் பறி போச்சுங்கிறீங்க?
கல்யாணம் ஆகி முப்பத்தாறு வருஷம் ஆகுது. முப்பத்தாறு வருஷம் ஆகுது.
முப்பத்தாறு வருஷம் சென்னை வந்தா?
இல்ல, சுதந்திரம் பறி போய்.
ஏன் அப்படி
உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க? ஹலோ அத்தை,
சொல்லுங்க மாப்பிள.
உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணிருப்பீங்க?
எல்லா செலவும் சேர்த்து மூணு லட்சம் ஆயிருக்கும்.
நான் ஸ்பீடு வட்டி, மீட்டர் வட்டி, ராக்கெட் வட்டி, ஹெலிகாப்டர் வட்டி, ஜெட்டு வட்டி இதெல்லாம் சேர்த்து மூணு லட்சத்துக்கு முப்பது லட்சமா நான் தரேன். தயவு செஞ்சு உங்க பொண்ணை உங்க வீட்டுக்கு கூட்டி போயிடுங்க, நான் சந்தோஷமா இருப்பேன்.
ஏன் மாப்பிள்ள, நான் சந்தோஷமா இருக்க வேணாமா?
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா, தினந்தோறும் வெறும் கண.
சொல்றீங்க சுதந்திரம் பறி போச்சுங்கிறீங்க?
கல்யாணம் ஆகி முப்பத்தாறு வருஷம் ஆகுது. முப்பத்தாறு வருஷம் ஆகுது.
முப்பத்தாறு வருஷம் சென்னை வந்தா?
இல்ல, சுதந்திரம்.